வணக்கம் நண்பர்களே, இது திசையெட்டும் தமிழ். இந்த சேனல் வழியாக அவங்கள சந்திக்கிறதுல ரொம்பவே மகிழ்ச்சி. இந்த சேனலில் நம்ம நிறைய புத்தகங்களையும் எழுத்தாளர்களையும் அறிமுகம் செஞ்சுருக்கோம். அது சிறுகதையாக இருக்கலாம், நாவலாக இருக்கலாம், நவீன கவிதையாக இருக்கலாம். இப்படி பலதரப்பட்ட வகைமைகளில் பலதரப்பட்ட புத்தகங்களையும் எழுத்தாளர்களையும் அறிமுகம் செஞ்சுருக்கோம். அந்த வகையில் இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய புத்தகம் என்ன அப்படின்னா, vkn அவர்களுடைய பையன் கதைகள் அப்படிங்கிற இந்த சிறுகதை தொகுப்பை தான் இன்றைக்கி நம்ம அறிமுகம் செய்ய போகிறோம். இந்த பையன் கதைகள் அப்படிங்கிற இந்த புத்தகமானது சாகித்ய அகாடமி பதிப்பகத்தின் வழியாக வெளிவந்திருக்கு. ரெண்டாயிரத்தி பதினாறு அப்போ வெளியிட்ட புத்தகம் தான் என் கையில் இருக்குது. இதோட அப்போதைய விலை வந்து முந்நூற்று அறுபத்தைந்து ரூபாய். இது இப்போ மறுபதிப்பு ஆயிடுச்சா அப்படின்னு தெரியல. நண்பர்கள் பார்க்கணும் அப்படின்னா கூகுளில் போட்டு பாருங்கள். நண்பர்களே, vkn Kerala எழுத்தாளர் வி கே நாராயணன் குட்டி நாயர், வடக்கே கூட்டாள நாராயணன் குட்டி நாயர் அப்படிங்கிறது தான் இவருடைய பேர். இவர் என்ன ஸ்பெஷல் அப்படின்னா, இவர் சாகித்ய அகாடமி விருது வாங்கியிருக்காரு இந்த புத்தகத்துக்காக. அதே போல் கேரள சாகித்ய அகாடமி விருது வாங்கியிருக்காரு. கேரள சாகித்ய அகாடமியில் ஒரு உறுப்பினராகவும் இருந்திருக்காரு. இவருடைய கதையோட ஸ்பெஷல் என்ன அப்படின்னா, அங்கம் naiyandi பண்ணுறது. அதாவது அரசியலாக இருக்கட்டும், மதமாக இருக்கட்டும், இப்படி எல்லா விஷயத்திலையும் ஒரு பகடித்தன்மையோடு எழுதுறது தான் இந்த vkn அவருடைய மிக முக்கியமான விஷயம் அப்படின்னு சொல்லலாம். சரி, இவர் எங்கே அப்படின்னா, இவர் காலத்தில் இவர் தேவசம் போர்டில் பாலக்காட்டிலே எங்கேயோ தேவசம் போர்டில் வேலை பார்த்துருக்காரு. அப்படி வேலை பார்க்கும்போது த ட்வின் கார்டு அப்படிங்கிற ஒரு புத்தகம் எழுதியிருக்காரு, ஒரு கதை. அந்த கதை பெரிய சர்ச்சையாகி போய் இவர் அந்த தேவசம் போர்டு ப்ரைவேட் போனப்போ அந்த தேவசம் போர்டுலேருந்து இவர் ஆளை விளக்கிட்டாங்க. அதாவது ஒரு கடவுளை naiyandi பண்ணுறாரு அப்படின்னு சொல்லி தேவசம் போர்டுலேருந்து இவரை விலக்கி வச்சதா சொல்கிறாங்க. சரி, இப்போ இந்த கதைக்குள்ளே போகலாம். இதில் ஒரு எழுபத்தி மூன்று கதைகள் இருக்குது. அதில் ஒரு கதையை தான் நம்ம பார்க்க போகிறோம். ஒன்று கதை என்ன அப்படின்னா, தேவகணம் அப்படின்னு சொல்லி. அது கேரளாவில் உள்ள அந்த மலையாள தேசத்தில் ஒரு சின்ன கிராமம். அந்த கிராமத்தில் உள்ள வேட்டைக்கு ஒரு சாமி, அதாவது வந்து ஐயப்பன் தான் அப்படி சொல்கிறாரு, வேட்டைக்கு ஒரு சாமி. அந்த கோயிலில் வந்து பயங்கர கூட்டமாக இருக்குது. காலையில் கார்த்திகை மாதம் ரோஹிணி நட்சத்திர நாள். அந்த நாளில் காலைல கூட்டம் கூட்டமாக நிற்கிறாங்க. உள்ளே போய் சாமி விட்டோடனே ஒருத்தன் சாமி கும்பிட்றான், குனிஞ்சு கும்பிட்றான். கும்பிட்டுட்டு ஐயோ சாமின்னு கத்துறான். எல்லா பேரும் என்னமோ பாம்பு கீம்பு வந்துருச்சோ அப்படின்னு சொல்லி கதறி அடித்து செதறி ஓடுறாங்க. என்னன்னு விசாரித்து பார்த்தா அப்புறம் தான் தெரியுது, கருவறையில் சாமியை காணும். ஐயோ சாமியை காணுமே சாமியை காணுமேன்னு சொல்லி ஒரே பேச்சுக்கு அல்லோலப்படுது. அந்த கிராமமே அல்லோலப்படுது. இவர் சொல்கிறாரு, கம்பி இல்லா தொடர்பு இல்லாத தந்தி வழியாக இந்த செய்தி ஊர் முழுசும் பரவியது அப்படிங்கிறார். அதாவது இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுகளுக்கு பக்கத்தில் எழுதப்பட்ட கதை. அப்போ சொல்கிறாரு, அதாவது எல்லாரும் பேசி பேசியே கொண்டு போய் சேர்த்துட்டாங்க அப்படிங்கிறாரு. பக்கத்து ஊர்லேருந்து பாருக்குட்டி அம்மா அப்படின்னு ஒரு அம்மா வந்து நெஞ்சில் அடிச்சுட்டு அழுது. ஐயோ வேட்டைக்கு ஒரு சாமியை காணுமா, நான் என்ன செய்வேன் அப்படின்னு சொல்லிட்டு கதறி அடிச்சுட்டு ஊருக்குள்ளே வருது, கத்துது. அந்த ஊரில் உள்ள நாட்டாம கோப்பன் நாயர் அவர் சொல்கிறாரு, ஏன் நீ அழுதுகிட்டு இருக்க, கொஞ்சம் பேசாமல் இருவேன் அப்படிங்கிறார். உடனே கூட்டம் கூடிருச்சு. இந்த பாருக்குட்டி அம்மா என்ன சொல்லுன்னா கத்துது, இன்னைக்கு சாயந்தரத்துக்குள்ளே இந்த வேட்டைக்கு ஒரு சாமி கிடைக்கல அப்படின்னா, ஐயப்ப சாமி கிடைக்கல அப்படின்னா நான் உண்மையிலே தூக்கு போட்டு தொங்கிடுவேன் அப்படிங்குது. உடனே பக்கத்தில் சொல்கிறான், எந்த இதில் தூக்கு போடுவீங்க, வேப்ப மரத்துலையா புளிய மரத்துலையா அப்படின்னு இருக்கான். எல்லாரும் அமைதியாக இருக்கடா, கேள்வி பண்ணாங்கடா அப்படின்னு சொல்லி சத்தம் போட்டு எல்லாரும் ஒதுக்குறாங்க. இந்த அம்மா அரட்டுறது, நான் அவ்வளோதான், இன்னைக்கு கூட முடிய போகுது என் வாழ்க்கை வந்து, நான் வந்து என் குலதெய்வம் இது வந்து அது இல்லாட்டினா நான் இருக்கவே மாட்டேன் அப்படின்னு கத்துது. உடனே எல்லாரும் இப்படி பேசிகிட்டே இருக்காங்க. உடனே நாட்டாம யோசிக்கிறாரு, எப்போ காணா போச்சு முதல்ல விசாரிக்கடா அப்படிங்கிறாரு. உடனே எல்லாரும் சொல்கிறாங்க, இங்கே பாருங்க, நேற்று சாயங்காலம் பூசை நடந்தது, அப்போல்லாம் சாமி இருக்கிறது செஞ்சது, இன்னைக்கு காலையில் சாமியை போய் பார்க்கும்போது காணா போச்சு, அப்போ இந்த பூசாரி தான் ஏதோ வேலை பண்ணியிருக்கான், அவனை முதல்ல பிடிங்க அப்படின்னோடனே அந்த கோப்பன் நாயர் நாட்டாம இருக்காங்க, எல்லாரும் வாங்க அப்படின்னு சொல்லி பூசாரி போய் பார்க்குறாங்க. பூசாரி கதறிட்டார், அது எப்படி நீங்கள் என்ன சந்தேகப்படலாம், நேற்று சாயங்காலம் நான் பூசை பண்ணேன், நான் தான் பூசை பண்ணேன், இன்னைக்கு காலையில் நான் தான் வந்தேன், சாவி என் கையில தான் இருக்குது, அதுக்காக நான் திருடின்னு அர்த்தமா? இல்லை ஊர்க்காரன் சொல்கிறான், ஆமையா சாவி உன் கையில இருக்கு, பின்ன எப்படி காணா போகும் அப்படின்னோடனே அவர் பூசாரி பதறாரு. இங்கே பாருங்க, பக்கத்தில் உள்ள சிவன் கோயிலுக்கு நான் தான் பூசாரி, இந்த வேட்டைக்கு ஒரு சாமியோடைய அண்ணன் அவர் அப்பா அவர், நான் நடத்தி அங்கே அப்பனை களவாண்டு இருக்கலாம்ல, ஏன் பையனை களவாங்க போகிறேன்? ஆ எல்லாரும் ஆச்சரியப்படுறாங்க. ஆமால இவர் சொல்கிற லாஜிக் இருக்கே, களவாங்கன்னு முடிவெடுத்தா திருடன்னு முடிவெடுத்தா அப்பா சிவபெருமான களவாண்டு இருக்கணும், இப்போ ஏன் இப்படி சொல்கிறீங்க அப்படின்னோடனே எல்லாருக்கும் சரி ரைட்டு, பூசாரி மேலே பெருசாக ஒன்றும் தப்பு இல்லை. இப்போ எல்லாரும் பேசுகிறாங்க. ஒருத்தர் சொல்கிறாரு, பேசாமல் நம்ம வந்து போலீஸ் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் கொடுத்தா என்ன? உடனே நாட்டாம சொல்கிறாரு, வேண்டாம், ஏன்னா அவங்க வந்தால் குழப்பி போடுவாங்க, இன்னொன்று அவங்க பின்னாடியே நம்ம திருந்திட்டே இருக்கணும், இது நம்மளே தீர்த்து வைப்போம் பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரையும் பேசிகிட்டே இருக்காங்க. அப்போ பேசும்போது அங்கே உள்ள ஒரு மளிகை கடை மணியன் செட்டியார் அப்படிங்கிறவர் சொல்கிறாரு, இந்தாருங்க நான் ஒரு விஷயம் சொல்லுவேன், ஆனால் நீங்கள் சொன்னால் சம்மந்தப்பட்ட நீ சொல்லிடக்கூடாது. யோ நீ ஏன் அப்படி சொல்கிற, சொல்லியா அப்படிங்கிறாப்புல. இங்கே பாருங்க, நேற்று நான் மளிகை கடையை முடிச்சுட்டு நைட் நேரம் பூட்டிட்டு வந்துக்கிட்டு இருந்தேனா, அப்போ இந்த ஊரில் உள்ள பையன் இருக்கான்ல, அந்த பையதான் தெருவிளக்கு மேலே உள்ள லைட் இருக்கு இல்லையா, அந்த அரிக்கை லைட் மாதிரி இருக்கும், அதை ஒரு பெரிய தட்டில் வச்சு நம்ம சாமியோடைய அந்த கோயில் வாசலில் உட்காந்து தண்ணி அடிச்சுக்கிட்டு இருந்தான், சாராயம் குடிச்சுக்கிட்டு இருந்தான். நான் இதை பார்த்தேன், அவன் தான் இதை பண்ணியிருக்கணும் அப்படின்னு சொல்கிறாப்புல. உடனே நாட்டாம சொல்கிறாரு, நானுமே இதை கேள்விப்பட்டிருக்கேன், எனக்குமே சந்தேகம் இருக்குது, அவனை அன்றைக்கி விசாரிப்போம். உடனே அந்த செட்டியார் சொல்கிறாரு, ஐயோ தயவு செஞ்சு நான் சொன்னேன்னு சொல்லிடாதீங்க, ஏய்யா சொன்னால் என்ன ஆயிர போகுது, ஐயோ அவன் எழுத்தாளர், பிறகு என்னை பற்றி ஒரு கதை எழுதுவான், அதை பசங்கிட்ட பூரா சொல்லுவான், எல்லா பசங்களும் முக்கத்துலேருந்து என் கதையை சொல்லி சொல்லி சிரிப்பாங்க, தயவு செஞ்சு என் பேரை மட்டும் சொல்லிடாதீங்க அப்படிங்கிறாரு. உடனே என்னையா நீ இப்படி பயப்படுற, இரு அப்படின்னு சொல்லிட்டு டேய் பையனை போய் கூப்பிட்டாங்கடா அப்படின்னு சொல்லி நாட்டாம ஒரு ஆள் அனுப்புறாரு. அவன் விறுவிறுன்னு ஓடி போயிட்டு திருப்பி வர்றான். வந்தவனே சொல்கிறான், அவர் வந்து பத்து மணிக்கு முன்னால் எந்திரிக்க மாட்டாருங்க, அதுக்கப்புறம் பார்ப்போன்ட்டாரு, நம்ம பத்து மணிக்கு மேலே தான் எழுப்பணும் அப்படிங்கிறான். உடனே நாட்டாம சொல்கிறாரு, அவன் அவளுக்கு திமிராகி போச்சு அவனுக்கு வந்து, ஏட்டா அவன் வந்து எழுத்தாளர்னா நான் ஊருக்கு நாட்டாம, நான் சும்மா இருக்க முடியாது, நீ என்ன செய் போய் அவனை என்னன்னு மட்டும் பார்த்துப்பாடா அப்படிங்கிறார். நான் சொன்னேன்னு சொல்லி கூட்டுவா அப்படிங்கிறார். விறுவிறுன்னு ஓடுறான். ஓடிட்டு திருப்பி வர்றான். அவன் என்ன சொல்கிறான், ஜாருங்க பையன் ரொம்ப கோபமாக இருக்கார், அவர் உங்களையும் திட்டுறாரு, அந்த சாமியும் திட்டுறாரு, அவர் நைட் நேரம் வருவாராம், அது எதுக்கு சரக்கு போடுறக்கா டெய்லி வர்றாங்களா அதே மாதிரி வருவாராம், அப்போ இங்கே பேசிக்கலாம் அப்படிங்கிறாரு. உடனே நாட்டாமைக்கு பயங்கர கோவம் வந்துருச்சு. அவன் அவ்வளோ தூரம் தெனாவட்டாயிட்டானா, சரி வரட்டும் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொன்னோடனே அந்த குருக்கள் சொல்கிறாரு, சரி இப்போ சாமியை வந்து பரிகாரம் பண்ணுவேன், சாமியை பண்ணுவேன், என்ன செய்யலாம்? உடனே அந்த நாட்டாமை சொல்கிறாரு, சரி சாமி நீங்களே ஒரு பரிகாரம் சொல்லுங்கள். உடனே இந்த குருக்கள் சொல்கிறாரு, அப்போ ஒன்று செய்யுங்க, ஒரு இருபத்தஞ்சு கிலோ அரிசி, அதே மாதிரி ஒரு அஞ்சு தார் பூவம்பழம் அப்படின்னு சொல்லிட்டு வரிசையாக அடுக்கிறாரு. அடிக்கிட்டு ரெண்டு நாட்டுக்கோழி எல்லாம் கொண்டு வாங்க, பரிகாரம் பண்ணலாம். அதுக்கடுத்து வேட்டைக்கு ஒரு சாமி இருந்தால் என்ன இல்லாட்டினா என்ன, அதெல்லாம் இருந்த மாதிரி தான் கணக்கு, இங்கே காசை கொடுங்க அப்படின்னோடனே நாட்டாம பார்க்குறாரு. அப்போ சாமியார் சொன்னால் சரியாக தான் இருக்கும், பூசாரி சொன்னால் எல்லாரும் வரி போடுறா அப்படின்னு சொல்லி ஊரு பூரா வரி போட்டு காசை வசூல் பண்ணி அந்த காசை கொடுக்காங்க. சரின்ட்டு அவர் போயிட்டார். இப்போ எல்லாரும் யோசிக்கிறாங்க, இன்னைக்கு வரட்டும் அதுக்கப்புறம் அவன்கிட்ட பேசிக்கலாம் அப்படின்னு சொன்னோடனே நைட்டு எல்லாரும் உட்காந்துருக்காங்க. உட்காந்தவுடனே நைட்டு பையன் வர்றாப்புல, அவன் கூட்டாளி சேர்ந்துக்கிட்டு வந்தவொடனே இவனுக்கு எவ்வளோ தைரியம் பார்த்தியா அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே கூப்பிட்றாரு. ஏய் வாடா அப்படிங்கிறார். வந்தவொடனே பையன் சொல்கிறான், சிகரெட் அடிக்கிறீங்களா? யாரை பார்த்து? நாட்டாம பார்த்து. உடனே அவர் சொல்கிறாரு, சிகரெட் குடிக்கிற நேரமாடாது. உடனே பையன் சொல்கிறான், அப்போ என்ன நேரம் சிகரெட் குடிக்கலாம் சொல்லுங்கள், அண்ணன் அடிப்போம் அப்படிங்கிறான். சரி நீ ரொம்ப அளவு கடந்து பேசிக்கிட்டு இருக்க, இங்கே சாமியை கண்ணு ஊர் புறம் தேடிக்கிட்டு இருக்கோம், நீ வாடி அவர் பேசிக்கிட்டு இருக்க, ஞாபகத்துக்கு காத்துக்கோ, நீ திருடி இருந்தால் உண்டியல பண்ணிடும் அப்படின்னோடனே அவன் ரெண்டு வாக்குவாதம் பண்ணுறான். சரிங்க அதெல்லாம் என்கிட்ட பேசாதீங்க, நீங்கள் பேசாமல் இருங்க அப்படின்னு சொன்னோடனே பேசி முடிச்சிட்டாங்க. சரி எல்லாரும் உட்காந்துருக்காங்க. இந்த பாரு பாட்டி அழுதுகிட்டே இருக்குது நைட் நேரம். அப்போ எல்லாரும் என்ன செய்கிறாங்க அப்படின்னா, சரி இதுக்கு ஒரு முடிவு கட்டணும். என்ன முடிவு கட்டலாம், யார் திருடுனா அப்படிங்கிறத எப்படி கண்டுபிடிக்கலாம்னா, அந்த ஊரில் ஒரு சாமியாடி இருக்கார், வீரபாகு ராமன் நாயர்னு பேர். அவனை கூட்டு வந்தால் அவன் சாமியாடி ஈஸியாக கண்டுபிடிச்சிருவான், ஏன்னா அவனுக்குள்ளே சாமி அடிக்கடி வந்து போகும் அப்படின்னோடனே சரி அவனை போய் பார்க்கலாம் அப்படின்னு சொன்னோடனே சாமியாடி வீரபாகு ராமன் நாயர் கூப்பிட்றாங்க. உடனே அவன் சொல்கிறான், சரி நான் பார்த்து வந்துடுறேன், அட்வான்ஸ் ஒரு அஞ்சு ரூபா வேணும் அப்படிங்கிறான். அஞ்சு ரூபா அப்படிங்கிறது அந்த காலத்தில் ஐயாயிரம் மாதிரி. உடனே பார்க்குறாங்க, சரி ரைட் எல்லாத்தையும் வசூல் பண்ணி காசை கொடுத்துருவோம் அப்படின்னு சொல்லி எல்லாத்தையும் வசூல் பண்ணி அட்வான்ஸ் ஒரு ஐயா அஞ்சு ரூபா கொடுக்குறாங்க.
மறுநாள் சாயங்காலம் கூட்டம் கூடுது, அல்லோலப்படுது. எல்லாரும் சொல்கிறாங்க, இந்த சாமியாடி சொன்னார்னா கரெக்டாக இருக்கும், இவர் எப்படியாப்பட்ட ஆளையும் கையோட கொண்டு வந்துருவார். அது மட்டும் கிடையாது, இந்த சிலையை கடத்தினவன் வெளிநாடு போனால் கூட ஜெட் விமானத்தில் போய் கடத்தி கொண்டு வந்துருவார், ஏன்னா சாமிக்கு அவ்வளோ பவர் இருக்குல்ல அப்படிங்கிறாங்க. சரி அப்படின்னு சொல்லிட்டு மறுநாள் வந்துருச்சு. இந்த சாமியாடி வந்து ஓ ஊ ஊன்னு கத்துறான். கத்திக்கிட்டு இங்கிட்ட ஆடுறான் இங்கிட்ட ஆடுறான், எல்லாரும் பார்க்குறாங்க, இன்னைக்கு எப்படியும் தெரிஞ்சுட்டா அப்படிங்கிறாங்க. இந்த பையன் தான் கூட்டாளியோட சேர்ந்துட்டு ஓரமாக உட்காந்துருக்காரு. அந்த சைடு நிற்கிறாப்புல. இந்த சாமியாடி ஆடிட்டே வர்றார். ஏ ஆடுறான். எல்லாரும் மகமாயி வந்துட்டியா தாயே, எங்களுடைய வேட்டைக்கு ஒரு சாமியை வந்துட்டியா அப்படின்னு கையெடுத்து கும்பிட்றாங்க. அவன் சுற்றி சுற்றி ஓடி போய் நேராக பையன்கிட்ட போயிட்டான். எல்லாரும் பேசிக்கிறாங்க, பார்த்தியா சாமியாடி கரெக்டாக கண்டுபிடிச்சான் பாரு, இந்த பையனை திருடி இருக்கணும், அதனால அவனை போயிருக்காங்க. இவன் எல்லாரும் இங்கே கோயிலுக்கு முன்னாடி நிற்கிறாங்க, அவன் தள்ளி நிற்கிறான். உடனே சாமியாடி ஊ ஊ ஊடு எம்ஜிஆர் மாதிரி வாழை சுற்றிக்கிட்டு ஆடுறாப்புல. ஆடிட்டு பையன் பக்கத்தில் வந்துட்டு, இந்த பாரு நீ தானே சாமியாடி, நீ தானே சாராயம் கொடுக்க வந்த அப்படின்னு இருக்கான். உடனே அந்த பையன் கேட்குறாரு, என்ன நேற்று வரைக்கும் காணா போயிட்டேன்னு சொன்னாங்க, இன்றைக்கி எப்படி நீ வந்த அப்படிங்கிறான். உடனே சாமியை கத்துறாரு, யோ நீ என்னையே வந்து சாமியை நீ இழிவுபடுத்துற, நீ நீ சாராயம் குடிச்சியா இல்லையா? உடனே அவன் சொல்கிறான், பையன் சொல்கிறான், இது ஊரில் உள்ள சின்ன பையனுக்கு தெரியுமே, நான் தான் உன் சந்நிதி வாசலில் டெய்லியும் சாராயம் குடிக்கிறேனே, இதுக்கு எதுக்கு நீ சொல்லணும் அப்படிங்கிறான். உடனே ஓ ஓன்னு கத்திக்கிட்டு நீ சாராயம் குடிச்சியா இல்லையா? உடனே பையன் சொல்கிறான், நான் தான் குடிச்சேன்னு சொல்கிறேன்ல, மாட்டேன் நான் சொல்கிறேன், உண்மையை சொல்லு, நீ குடிச்சியா இல்லையா அப்படின்னு அவன் கேட்குறான். உடனே சாமி அடிக்கு வேர்த்து விறுவிறுத்து போச்சு. உடனே அவன் சொல்கிறான், சரி நீ தண்ணி எடுத்துருக்கேன்னு தெரிஞ்சு வச்சுக்கோ, நானே போலீஸ் போய் சொல்லிடுறேன் அப்படிங்கிறான். உடனே சாமியாடி அடிச்சான்னா கத்திக்கிட்டு ஊன்னு சொல்லிட்டு அந்த வயக்காடு பக்கம் வா அப்படிங்கிறான். உடனே சாமியாடி வயக்காடு பக்கம் அந்த பையனை கூப்பிட்டு போகிறார். உடனே எல்லாரும் கத்துறாங்க, ஏன்னு கத்திக்கிட்டு பின்னாடி வர்றாங்க, கண்டுபிடிச்சான் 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 அப்படிங்கிறாங்க. உடனே சொன்ன உடனே இந்த சாமியார் சொல்கிறான், யாரும் என் பின்னாடி வராதிங்க, நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இவனை பையனை கூப்பிட்டு போய் அந்த வயக்காடு பக்கம் போகிறாங்க. எல்லாரும் அங்கேருந்து பார்க்குறாங்க. உடனே சாமியார் சொல்கிறான், தயவு செஞ்சு என்னை விட்டுறா அப்படிங்கிறான். பையன் சொல்கிறான், உண்மையை சொல்லு, நீ சாமி சிலை எங்கே வச்சிருக்க அப்படின்னோடனே அந்த சாமியார் சொல்கிறான், அதான் அந்த பூவரசு மரத்துக்கு அடியிலாம் ஒளிச்சு வச்சிருக்கேன், அந்த பக்கம் போட்டிருக்கேன் அப்படின்னோடனே சரி விடு நான் பார்த்துக்கிறேங்கிறான். உடனே சாமியார் சொல்கிறான், இப்போ நான் என்ன சொல்லட்டும் அப்படிங்கிறான். ஒன்றும் இல்லை, நான் கொண்டு வந்து தர்றேன்னு மட்டும் வாங்கிட்டு போய் சொல்லு அப்படின்னோடனே விறு விறுன்னு கத்திக்கிட்டு ஓடுறான். கத்திட்டோடனே அந்த பையன் பின்னாடியே வர்றான் அந்த சாமி இதுக்கு வந்து, இப்போ நான் வந்து நான் அந்த சாமி சிலையை கொண்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லி அப்படியே மயக்கம் போட்டு கீழே வந்துடுறான். இப்போ இந்த பையன் நினைக்கிறான்னா சட்டையை கழட்டி இடுப்பில் கட்டி ஏன் இல்லை சாமி வந்துட்டாரு ஓன்னு ஆடுறான். உடனே எல்லாரும் ஐயோ சாமி வேட்டைக்கு ஒரு சாமி, இவன் உடம்புல வந்துட்டீங்களா சாமி அப்படின்னோடனே பையன் சொல்கிறான், அது சாமி அந்த பையன் சொல்கிறான், இந்த பாருங்க என்னை நீங்கள் வந்து ரொம்ப இழிவுபடுத்துறீங்க, என் கோயிலில் விளக்கு யாரும் ஏற்றுற இல்லை, வைசூரியை பரப்பி விட்டுறேன், ஜாக்கிரதையா இருங்க, எங்கே இந்த பார் பாட்டி அப்படின்னு பார் பாட்டியை கூப்பிட்டுறாங்க. நீ தூக்கு போடு இன்னொரு இடம் சொன்னேன்னு தெரியும், நானே உன்னை கொன்று விடுவேன் அப்படிங்கிறான். உடனே பாரு பாட்டி, சாமி நீ அப்படி சொல்லாத, நான் உசுரோட இருப்பேன் அப்படின்னோடனே அந்த பையன் சாமியாடி மாதிரி வேஷம் போட்ட அந்த பையன் சொல்கிறான், இந்த மாதிரி நான் நேற்று நானே போய் அந்த கிணத்துல போய் விழுந்துட்டேன், நான் அங்கே தான் இருக்கேன் அப்படின்னு சொன்னோடனே இந்த பையனுடைய கூட்டாளி ஒரு நாலு பேர் திடுதுன்னு ஓடி போய் கிணத்துல டப்பக்குடின்னு விழுறாங்க. விழுந்தவொடனே சாமி இங்கே தான் இருக்குன்னு கத்துறாங்க. கத்துறோடனே எல்லாரும் கத்துறாங்க, ஐயோ சாமி சாமி நீங்கள் தான் உண்மையிலே சாமி அப்படின்னு சொல்லிட்டு காலில் விழுறாங்க. உடனே பையன் சொல்கிறான், எனக்கு இப்போ குடிக்க பாலும் கொஞ்சம் வேக்குது, விசிறி விசிறி ஆ அப்படிங்கிறான். உடனே நாட்டாமல் விசிறி வாங்கி வீசுறாரு. வீசிட்டு அந்த பாலை வந்து கொடுங்க அப்படிங்கிறாரு. உடனே பாலை பையன் கொடுக்கான். குடிச்சு முடிச்ச உடனே எல்லாரும் நீ தான் உண்மையிலே சாமி, ஐயா வேட்டைக்கு சாமி வந்துட்டீங்களா அப்படின்னு சொல்லி காலில் விழுந்து கும்பிட்டு போகிறாங்க. கும்பிட்டு போட்டோடனே கடைசியில் அந்த கோபண்ணன், அதாவது நான் நான் ரா நாயர் நினச்சிறாருன்னா நான் அந்த ஊர் நாட்டாமல் சொல்கிறாரு, கோட்டிக்கார பையன் ஆனாலும் பாருங்களேன் சாமி வந்துறீங்கல்ல பெரிய மனுஷன்லாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே போயிட்டார். இந்த கதையில் அந்த விகே என்ன நினைச்சாருன்னா, எதெல்லாம் புனிதம்னு சொல்லி நம்ம சமூகத்தில் கட்டமைச்சிருக்கோமோ அதை பூரா பகடி செய்கிறார். நிறைய அரசியல் விஷயங்களை பூரா ரொம்ப பகடி செய்கிறாரு, ரொம்ப சிரிப்பாக எழுதியிருக்காரு. ஒரு naiyandi கதைகள் அப்படின்னு சொல்கிறது, நம்ம எதெல்லாம் புனிதம் எதெல்லாம் ஒசத்தி அப்படின்னு சொல்கிறோமோ அதை பூரா நையாண்டித்தனமாக எழுதுறதே பையனுடைய கதைகள். நிறைய நாவல் எழுதியிருக்காரு, நிறைய சிறுகதை எழுதியிருக்காரு. இந்த பையன் கதைகள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு எழுபத்தி மூன்று கதைகள் இருக்குது. இந்த எழுபத்தி மூன்று கதைகளுமே பையன் அப்படிங்கிற ஒரு கதாபாத்திரம் வரும். அந்த பையனை யாருன்னா இவர் தான், வி கே நாயர் தான். அவர் தான் ஒரு கதாபாத்திரமாக வந்து இவங்களை பூரா வந்து naiyandi பண்ணுற மாதிரி எல்லா கதைகளுமே இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு எழுநூற்று நாற்பது பக்கம் உள்ள இந்த ஒரு பெரும் தொகுப்பு முந்நூற்றி இருபது ரூபா தான். இப்போ வந்து மறுபதிப்பு வந்துருச்சா என்னன்னு தெரியல. நண்பர்கள் வாங்க வேண்டிய நண்பர்கள் என்ன செய்யறாங்கன்னா கூகுளில் பார்த்து இருந்தால் அவசியம் வாங்கி படியுங்கள். நன்றி, வணக்கம்.